என்ன வர வர நம்ம விஜயண்ணாவை பத்திரிகைக்காரங்களாம் கூட பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அண்ணன் மட்டும் சிஎம் ஆகட்டும், அப்புறம் யாரும் பத்திரிகையே நடத்த விடாமல் பண்ணிடுவார். இப்போ ஒரு பத்திரிகையில், அதுவும் பிரபல நாளிதழில் வெளியாயிருக்கு ஒரு செய்தி. அரசியலில் ஆழம் பார்க்க துடிக்கும் நடிகர் டெல்லியின் திடீர் சட்டத்துக்கு எதிராக அறிக்கை ரெடி செய்ய சொன்னாராம். சட்டத்தின் பாதிப்புகளை விரிவாக குறிப்பிட்டு 1.5 பக்க அளவில் அறிக்கை ரெடி செய்யப்பட்டு நடிகர் பார்வைக்கு வைக்கப்பட்டதாம். பாம்பும் நோகாமல் கம்பும் நோகாமல் ஒவ்வொரு வார்த்தையையும் நடிகர் எடிட் செய்ய கடைசியில் 1.5 பக்க அறிக்கை கால் பக்கமாக சுருங்கி இருக்கிறது. பயம் இருக்கலாம், அதற்காக இந்த அளவுக்கா என நடிகருக்கு நெருக்கமானவர்களை புலம்ப வெளியான அறிக்கைக்கும் ஆன்லைனில் கிண்டலான எதிர்வினைகள் குவியத் தொடங்க நடிகர் அப்செட்டாம். பயப்படுறியா குமாரு அப்படின்னு வேற ஹேஷ்டேக்கில் போட்டிருக்காங்க. சமீபத்தில் சிஏஏ, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் பற்றி நம்ம விஜய்னா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுவும் வெறும் 3 லைனில் அந்த அறிக்கையை வெளியிட்டு முடிச்சிட்டாரு. என்னடா சிஏஏ பற்றி எல்லாம் பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க, அண்ணன் என்னடான்னா 3 லைனில் அறிக்கையை வெளியிட்டு முடிச்சிட்டாரே அப்படின்னு எல்லாரும் பயங்கர கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா பத்திரிக்கை வரையும் போயிடுச்சு அண்ணனை கிண்டல் பண்ணுற அளவுக்கு. இதெல்லாமே 2026 வரையும் தான். அதுக்கு மேலே அண்ணன் சிஎம், அதுக்கப்புறம் நீங்கள்லாம் என்ன கதி ஆகுறீங்க பாருங்கன்னு விஜய் ரசிகர்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க.